ஓம் ராஜாதிராஜாய பிரதக்யதாஹினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சுமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரூபை ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. அவாயிதாभ्य சர்வாभ्यो தேவதாभ्यो நமः. சர்வஸ்யாப்த்யை சர்வஸ்ய தித்யை சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதி. அவாயிதாभ्य சர்வாभ्यो தேவதாभ्यो நமः. சமஸ்த அபராத க்ஷமாபணார்த்தே சன்மங்கல பிராப்த்யர்த்தே கற்பூர நீராஜனம் சமர்ப்பயாமி. ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. திவ்யரக்ஷாं தாரயாமி.
சரிங்க, அப்படியே பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஃப்ளாஷ்பேக் மீடியா தயாரிக்கும் seven hours four twenty minutes அது படத்தின் இயக்குனர் ஏ கே அஜி, புது இயக்குனர். ஒரு புது கலை ஒரு கதைக்களத்தோட களம் இறங்கியிருக்கிறாரு. இது ஒரு லேடிஸ் ஓரியன்ட் ஸ்டோரி. இது நம்ம கே பாக்கியராஜ் சார் இயக்குன அந்த ஏழு நாட்கள், அது வந்து ஏழு நாட்களில் நடக்கிற கதை, அது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அப்புறம் மணிவண்ணன் சார் இயக்கிய இருபத்தி நாலு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரத்தில் நடக்கிற கதை அது, அதுவும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இது செவன் ஹவர்ஸ் ஏழு மணி நேரத்தில் நடக்கிற ஒரு கதை இது. அந்த வகையில் அந்த வரிசையில் இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த கதையின் கரு அப்படின்னா, இப்போ சமீபத்தில் நிறைய விஷயம் கேள்விப்படுறோம். பெண்கள் பலாத்காரம், பெண்கள் வந்து கற்பழிப்பு. இன்றைக்கி வந்து பல்கலைக்கழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஓடுற ட்ரெயினில் ஒரு கர்ப்பிணிக்கு பாதுகாப்பு இல்லை, ஸ்கூலில் ஸ்கூலில் ஒரு மாணவியை வந்து அங்கே ஒரு கூட்டு பலாத்காரம். நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சுங்கிறது பேர் தான், மற்றதில் என்னென்னவோ, ஆனால் இது மட்டும் குறையலை. இந்த பெண்கள் பெண்களோட பாலியல் பலாத்காரம் மட்டும் கூடிட்டே இருக்குது தவிர அது குறைய காணும். அது என்ன காரணம்னு தெரியல. சட்டம் காரணமாக தண்டனை வந்து பத்தாதா, ரெகுலர் ப பேப்பரை பார்த்தா இந்த விஷயங்கள் அதிகமாக இருக்குது. கொலை கொள்ளையை விட அது விட குறைஞ்சிருக்கு. ஆனால் இது குறையலை. இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு ஒரு விழிப்புணர்வு படம், ஒரு பெண் பாலியலுக்கு எதிராக ஒரு படத்தை தான் நான் ஒரு சமூக அக்கறையோட இந்த கதையை எடுத்து இயக்க போகிறாரு ஏ கே அஜி அவர்கள். என்னை பொறுத்த இந்த காலகட்டத்துக்கு ஒரு தேவையான படம். இந்த படம் வெற்றி அடைய வேண்டும். இந்த படம் வெற்றி அடைஞ்சு இயக்குனர் ஒரு வெற்றி பட இயக்குனர் வரிசையில் அவரும் வரணும். கதாநாயகி தீபிகா அவங்களும் ஒரு ஒரு வெற்றி பட கதாநாயகியாக வலம் வரணும். இந்த படம் ப்ரொடியூசர் வினோத்குமார், அஜித்குமார் ரெண்டு பேரும் சேர்ந்து தயாரிக்கிறாங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு அவங்க தொடர்ந்து இந்த படங்களை தயாரிக்க வேண்டும். சிறு சிறு தயாரிப்பாளர்களுடைய படங்கள் தான் சிறு சிறு டெக்னீஷியன்களுக்கு பெரிய ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்குது. சின்ன சின்ன தயாரிப்பு வரும்போது தான் சின்ன சின்ன டெக்னீஷியன், அதாவது சின்ன கேமராமேன், சின்ன மேக்கப் மேன், சின்ன காஸ்டியூமரு, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு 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 வாய்ப்புங்கிற சில நேரத்தில் வாழ்க்கையாகவே கிடைக்குது. அதில் இந்த மாதிரி சின்ன படங்கள்லாம் வெற்றி அடைய வேண்டும். மேலும் இருக்க சூழ்நிலை சினிமா தெரியும், ஒரு சிறிய படங்கள் வந்து சிறிது நல்லா இருந்தால், கண்டென்ட் நல்லா இருந்தால் மவுத் டாக்லேயே வெளியே போய் நல்லா ஓடிடுது. நம்ம அந்த நம்ம வந்து இன்றைக்கி வந்து மக்களை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. மக்கள் வந்து தெளிவாக இருக்காங்க. படம் நல்லா இருந்துச்சுன்னா அவங்களே வெற்றி படம் ஆக்கிறாங்க. அதுக்கு வந்து மீடியாக்கள் மீடியாக்கள் தான் இன்றைக்கி வந்து ஒரு சிறிய படம் நல்லா இருந்துச்சுன்னா அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் இது நல்ல படம், தரமான படம் அப்படின்னு இன்றைக்கி தெரிவிக்கிறது வந்து மீடியாக்கள் தான். இன்றைய சிறிய படங்களுக்கு மிகப்பெரிய பக்கபலம் மீடியாக்கள். நீங்கள் இந்த மாதிரி சிறிய படங்களை வந்து ஊக்குவிக்கணும். உங்களால் இன்றைக்கி சமீபத்தில் ரெண்டு வருஷத்தில் ஒரு நல்லா ஓடின எல்லா சின்ன படமுமே அதுக்கு நீங்கள் தான் காரணம். ஏன்னா பெரிய ஹீரோ ரசிகர் பட்டாளத்தை வச்சுருக்க பெரிய ஹீரோவுக்கெல்லாம் அவங்க ரசிகர்களை வந்து ஃபஸ்ட்டு ஓப்பனிங் கொடுத்துருவாங்க. ஆனால் சிறிய படங்களுக்கு ஓப்பனிங் வர காரணமே மீடியாக்கள் தான். அதே நேரத்தில் சிறிய படமாக இருந்தாலும் அது வந்து நம்ம தரமாக மக்கள் பார்க்கும்படியாக பண்ணணும். அதே நேரத்தில் சமூக அக்கறையும் முக்கியம். படங்களில் எந்த வகையிலும் நம்ம கலாச்சாரம் கெட்டுறாமல், நாகரிகத்தை நம்ம கெடுத்துடாமல், நம்ம நாகரிகத்தை வளர்க்குற மாதிரியும் கலாச்சாரத்தை வளர்க்குற மாதிரியும் இருக்கிற கலாச்சாரத்தை கெடுத்துற மாதிரி எடுத்துடக்கூடாது. அவ மக்கள் வந்து இன்றைக்கெலாம் ரொம்ப அவங்க அவாய்ட் பண்ணிடுறாங்க. இந்த படம் பெண்களுக்கு ஒரு ஆதரவான படம். இந்த படம் மிகப்பெரிய.
நன்றி தெரிவிக்கிறேன். ஏன்னா பேர் சார் நிறையா உங்களை பற்றி சொல்லிட்டாரு. இன்றைக்கி சிறு படம் தான் திரையுலகத்தை இப்போ காப்பாற்றிருக்கு, மீடியாவையும் காப்பாற்றிருக்கு. காரணம் என்னன்னு கேட்டால், நீங்கள் அதிக லெவலில் நீங்கள் படம் பூஜை போகிறதே சின்ன படங்கள் தான். தம்பி அஜித்து சொல்லவே வேண்டாம், கண்டிப்பாக ஜெயிப்பார். காரணம் என்ன, ஒரு பூஜையே வந்து பிரசாத் லேப்பில் அது இதில் போட்டிருக்காரு, திரையிலே போட்டு வச்சு பூஜை போட்டுருக்கறனால இந்த படம் வந்து வெற்றி அடையும் கண்டிப்பாக. காரணம் என்ன உங்களுக்கு தெரியும். ஏன்னா இன்றைக்கி பூஜையே போகிற விஜயகுமார் சார் சொல்லும்போது பேசும்போது பூஜை யாருமே போகிறதே கிடையாது. இப்போ யாரும் பெரிய லெவலில் உள்ளவனே அப்படியே ஆஃபீஸில் போட்டு அப்படியே இது பண்ணிடுவாங்க. ஆனால் இன்னைக்கு எல்லாரையும் பார்க்க வச்சு நீங்கள் ஒரு ஃபோர் டுவெண்ட்டி அப்படின்னு போட்டு இன்றைக்கி உங்கள் மத்தியில் பூஜை போட்டுருக்காரு. படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். காரணம் என்னன்னு கேட்டால் தைரியம் தான், தன்னம்பிக்கை தான் எல்லாமே. வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சுருவாங்க தான். என்னைக்கு நம்ம முடிவெடுக்கிறோமோ ஜெயிச்சிருவோம். நம்ம என்னைக்கு யோசிக்கிறோமோ தோற்றுருவோம். அது மைண்டில் வச்சுக்கங்க. கண்டிப்பாக அந்த படம் ஜெயிக்கும். ஏன்னு கேட்டால் ஃபோர் டுவெண்ட்டின்னா உங்களுக்கு தெரியும், ஜல்லிக்கட்டுன்னு சத்யராஜ் படம், சிவாஜி ரெண்டு பேரும் நடித்த படம், மிகப்பெரிய ஹிட்டு. சத்யராஜ் தோட்டத்தில் இருக்கும்போது ஒரு மாறு ஃபோர் டுவெண்ட்டிம்பார், உடனே போலீஸ்காரெல்லாம் உஷாராகும். அதுமாதிரி ஃபோர் டுவெண்ட்டிங்கிற படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இதே பிரசாத்தில் இதே ஆடியன்ஸில் நாங்கள் இதே டீம் சந்திக்கணும். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள். சிறு படம் பட்சத்தில் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே ஜெயிச்சுட்டே வரலாம். அது தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் கண்டிப்பாக நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். ஒரு காலமும் நாங்கள் யோசிக்க மாட்டோம். சிறு முதலீட்டுனால நாங்கள் எல்லாரும் என்கரேஜ் பண்ணிட்டு தான் இருக்கோம், தெரியும் எல்லாருக்கும். அதனால் மீண்டும் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம். ஹீரோயின் ரெண்டு பேசுமா,
இது மெயினாக வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டட்னால முதல்லயே நான் கிராப் பண்ணிட்டேன் இந்த சான்ஸை.
ஃபோன் வந்துகிட்டே இருக்கா?
நெக்ஸ்ட் இது சொல்கிறதுக்கு பெருசாக இப்போதைக்கு ஒன்றும் கிடையாது. முடிச்ச உடனே ஆடியோ லான்ச்சில் நான் சீக்கிரமாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். எல்லா மீடியா பீப்புளுக்கும் ஃபஸ்ட்டு ரொம்ப thanks. Invitation accept பண்ணிட்டு எல்லாரும் வந்திருக்கீங்க. இதே அக்செப்டன்ஸோட மூவி முடிகிற வரைக்கும் எல்லாருமே இருக்கணுன்றது என்னோட wish wish. So full support பண்ணுங்கள். உங்களால் மட்டும்தான் எல்லா ஆடியன்ஸ்க்கும் போய் ரீச் ஆகும். It's not so easy to connect with audience. So thank you so much.
நீங்கள் பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். டைரக்டர் அஜய் அவருடைய ஒரு லைனு ஒரு ஒரு வித்தியாசமான இப்போ இருக்க ட்ரெண்டிங்கான லைன். நிறைய பேர் இப்போ பைக்ஸ் எடுத்து ட்ரிப்ஸ் போயிட்டே இருக்காங்க. பார்த்துருப்போம், நிறையா ஹிமாலயஸ் வரைக்குலேருந்து தனுஷ்கோடி வரைக்கும் போயிட்டுருக்காங்க. அதை பற்றின ஒரு ஒரு நிறையா அது வந்து நிறையா பாய்ஸஸ் தான் போயிட்டுருக்காங்க. ஒரு ஒரு கேர்ள்ஸ் போனால் அவங்க என்னென்னலாம் பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, அது மாதிரி தான் அந்த லைனு இப்போ இருக்க ட்ரெண்டிங் லைனாக இருக்குது. அந்த படத்தோட மியூசிக் டைரக்டராக நான் ஒர்க் பண்ணுறது ரொம்ப சந்தோஷப்படுறேன். அப்புறம் இன்னைக்கு வந்து எங்களை இந்த இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணி வச்சிருந்த எங்களுடைய இயக்குநர்கள் அனைவருக்கும் நன்றி. சின்ன படங்கிறதுனால நீங்கள் எதுவும் பெருசாக இருக்குமா அப்படிலாம் நினச்சிக்க வேணாம். இது ஒரு நல்ல லைனு, மக்கள் எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி லைனாக இருக்கும். நீங்கள் மீடியாக்கள் எல்லோரும் சேர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த படத்தோடைய சாங்ஸ் வந்து மூணு சாங் அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோர் நான் பண்ணுறேன். மூணு சாங்ஸுமே சூப்பராக வந்துட்டுருக்கு. கம்போசிங் முடிச்சிட்டோம், ரெக்கார்டிங் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. மிக விரைவில் அதுக்கான சாங்ஸோடைய செட்டப்ஸோட உங்களை நாங்கள் ரொம்ப மீட் பண்ணுவோம். ரொம்ப சந்தோஷம். வாய்ப்பு அனைவருக்கும் நன்றி.
இயக்குனர் அஜய் நல்ல ஒரு கான்செப்ட் எடுக்கிறாரு. இயக்குனர் அஜய் நல்ல ஒரு கான்செப்ட் எடுக்கிறாரு. யங் டேலண்ட்ஸ் கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கான்செப்ட் வந்து யார் வேறு யாரும் எடுப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் நல்லா ஒரு நல்ல ஒரு முயற்சி. நீங்கள் ப்ரெஸ் தான் நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணணும். நன்றி.
ஆனால் நீங்களும் பின்னாடி ஒரு தள்ளி சார். இப்போ வந்து செவன் ஹவர்ஸ் செவன் ஹவர்ஸ்னாவே நானூற்றி அறுபது நானூற்றி இருபது நிமிஷங்கள் எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே.
அதுனா தனித்தனியாக போடுறீங்க, ஃபோர் டுவெண்ட்டி நைன் மென்ஷன் பண்ணுறீங்களா?
இல்லை, ஆக்சுவலாக அந்த செவன் ஹவர்ஸில் நடக்கிறதுக்குன்னு தனி டைட்டில் இருக்குது. அந்த ஃபோர் டுவெண்ட்டின்றது வந்து அந்த ரேபரி பண்ணுற டீமோட ஒரு கேங் நேம்.
கேங் நேம் அதை ரிவீல் பண்ணுவீங்களா?
ஆ அந்த ஆ ரிவீல்.
இப்போ வந்து ஒரு பெண் வந்து ஒரு தனியாக ஸ்லோ சோலோவாக வந்து ஒரு பைக் ஒரு நிறைய படத்தில் பார்த்துருக்கோம். இதில் என்ன வித்தியாசம் காட்டுவீங்க?
ஆக்சுவலாக சோலோ ட்ராவல் பண்ணுற பொண்ணுங்களுக்கு வந்து பாதுகாப்பே இல்லாமல் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை இப்போ இருக்குது சார்.
ம்
நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் சொல்லலாம்.
ஓகே ஓகே ஓகே
இப்போ வந்து மேக்ஸிமம் இருக்குது. இப்போ சார் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து பெண்கள் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிற விஷயம் ஒன்று இருக்குது.
கண்டிப்பாக
ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்லாம் செக்யூர்டாக கூட்டின்னு போகிறாங்க அவங்கள.
நான் அடுத்து அப்டேட் பண்ணுறேன்.
புரியல.
அப்டேட் பண்ணுறோம் சார். இன்னும் வெளியில் சொல்ல
ஆ சரி, வெளியே சொல்லக்கூடாது. சரி, ஓகே சார். இப்போ வந்து ஒரு பெண்ணா கதாநாயகியாக முன்னிறுத்த காரணம் என்ன சார் இந்த படத்தில்? ஏன்னா நிறைய ஹீரோ இருக்காங்க, ஏன் உமன் சப்ஜெக்ட் பண்ண எடுத்திருக்கீங்க?
அதான் கேர்ள்ஸ் ரியல் ஸ்டோரி ரியல் ஸ்டோரின்றதுனால தான் ஒரு உமனை.
உண்மை சம்பவம் அப்படிங்கிறார்.
இது எப்போ வந்து உண்மை சம்பவம் தெரிஞ்சுக்கலாமா sir?
ஆ yeah two thousand four
Two thousand ஃபிஃப்டீனா?
two thousand four four
ரெண்டாயிரத்தி நாலு.
சரிங்க சார். இப்போ வந்து இவங்களுக்கு என்ன சேஃப்டி கொடுக்கலாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு சார், பெண்களுக்கு என்ன சேஃப்டியாக இருந்தால் உங்களுக்கு? இப்போ நீங்கள் ஸ்டோரி வச்சிருப்பீங்க, ரிவீல் பண்ண வேணான்றீங்க. ஆனால் உங்களோட மைண்ட் தாட்டில் ஒரு பெண்ணுக்கு வந்து என்ன சேஃப்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
போல்டாக இருக்கணும். போல்டாக இருந்தாலே போதும்.
போல்டாக இருந்தால் போதும். எல்லாருமே போல்டாக தான் இருக்காங்க இப்போ இருக்க லேடிஸ்லாம்.
மற்றது நான் படத்தில் காட்டுறேனே, மூவியில் தான் நிறைய சீன்ஸ் வச்சுருக்கேன். பட் ஆனால் இப்போ சொல்ல முடியாமல் இருக்கேன். மூவியில் த்ரீ சாங்ஸ் இருக்குது.
சாங்ஸ் எத்தனை வச்சிருக்கீங்க?
சாங்ஸ் எல்லாமே நல்லா வந்திருக்கு.
இப்போ ஹீல்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும், கேமராமேன் அங்கெல்லாம் வந்து நிறைய க்ளவுட்லாம் டக்கு டக்குன்னு ஃபார்ம் ஆகிடும்.
யா
ஸோ அதெல்லாம் எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ண போகிறீங்க? என்ன டேட்டு?
இல்லை, ஆக்சுவலாக வந்து அது எல்லாமே செட் செட்டு போட்டு தான் பிளான் போயிடுச்சு.
எங்கே போகிற மாதிரி?
அதிகமாக்கிறங்கிறது நல்ல விஷயம். இப்போ ஸ்கூலில் வந்து ஆசிரியர்கள் மாணவிகளை பலாத்காரம் பண்ணால், ஆமாம் பண்ணால் உடனே அவங்க வந்து டோட்டலாக அந்த ஆசிரியருடைய இது சான்றிதழ் ரத்து பண்ணுறங்கிறது நல்ல விஷயம்.
மூணு ஆசிரியர்கள்
அது பத்தாதுங்க. அதெல்லாம் அவங்க ஒரு ஒரு த- ஒரு பெண்ணை ரேப் பண்ணிட்டா உடனே இடமாற்றம், இடைக்கால நீக்கம், இதெல்லாம் வந்து பத்து பத்தாது. நீ அந்த இடமாற்றங்கிறத இங்கே வாங்க சம்பளத்தை இன்னொரு இடத்துக்கு வாங்க போகிறாப்புல, இது என்ன உணர முடியும்? இடைக்கால நீக்கங்கிறது அது அதெல்லாம் பெரிய ஒரு தண்டனை இல்லை, உணர மாட்டாங்க. நான் சொல்றேன், ஒருத்தர் கொடுக்குற தண்டனை வந்து அந்த எண்ணத்தில் இருக்காங்களே யார், இதே மாதிரி பொறுக்கி இருப்பாங்களே, புறம்போக்கெல்லாம் இருப்பாங்களே, அவங்களுக்கு பயம் வரணும். பெண்ணை தொட்டா இந்த மாதிரி தண்டனை வரும்.
சார். அவங்க வந்து மருத்துவர் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களாம் வந்து ஒரு மனநோயாளி தான் சொல்றாங்க. அம்மாவை பார்த்து, பெண்களை பார்த்து, குழந்தைங்களை பார்த்து அவங்க வந்து இன்னொரு பொண்ணு மேலே ஆசைப்படுறாங்கன்னா அவங்களாம் மனநோயாளி தான் சொல்றாங்க.
ஒரு
அப்படி என்ன
ஒரு நிமிஷம். மனநோயாளிங்கிறது வேறங்க. மன நான் சரி, மனநோயாளி ரேப் பண்ண மாட்டாங்க.
ஆமாம், அது ஒன்றுமே தெரியாது.
மனநோயாளி ஒரு பொண்ணு மேலே ஆசை வந்து ரேப் பண்ண மாட்டான். ஒரு பொ ஆ கொலை பண்ணலாம், கீறலாம், கடிக்கலாம், இதெல்லாம் பண்ணலாம்.
கொலை பண்ணுவாங்களே
ஒரு மன
இப்போ ரெண்டு நாளைக்கு மட்டும் சைக்கிளில் இது ட்ரெயினில் விட்டு தள்ளி விட்டு சைக்கோ பண்ணோம்.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் ஒரு இது.
கர்ப்பிணி.
கர்ப்பிணி இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னே.
அது கொலை பண்ணுவாங்க, மற்ற பண்ணுவாங்க. இந்த ரேப் பண்ணுறதுங்கிறது மன நோயாளிங்கிறது நம்ம வந்து நம் நம்மளே அப்போ சப்போர்ட் பண்ணுறோம். ஒரு பொண்ணை ரேப் பண்ணவன்ட்ட போய் அவங்க மனநோயாளின்னு சொன்னால் அப்போ என்னன்னா நாளைக்கு எவனாவது ரேப் பண்ணிட்டு நான் மனநோயாளி சொன்னால் விட்டுருவீங்களா நீங்கள்?
அதேமாரி
இப்போ இதில் மனநோயாளியா பல்கலைக்கழகத்தில் ஒருத்தர் ரேப் பண்ணானே, மனநோயாளியா?
இல்ல அப்படிதான் டாக்டர் சொல்றாங்க.
இல்லை இல்லை சொல்கிறேன். இப்போ இந்த heart city, heart of city E C R, அங்கே போய் இப்போ பொண்ணை விரட்டிட்டு போகிறாங்க, அவங்க மனநோயாளியா? இப்படி எல்லாரும் மனநோய் விட்டால் அப்போ என்னென்ன இந்த மாதிரி இந்த சப்பக்கட்டு இந்த இந்த மாதிரி முட்டு கொடுக்கறது தான் இந்த தவறோட வீரியம் நமக்கு தெரியாமல் போயிடுது. கற்பழிச்சா என்ன, சில வெளிநாட்டில் இருக்குது, துபாயிலாம் இருக்குது. நீங்கள் மற்றதுங்க கொலை, லஞ்சம், ஊழல் இதெல்லாம் விட்டுருங்க. ஒரு பெண்ணை தொட்டானா அவனுக்கு கொடுக்குற தண்டனை அந்த எண்ணம் உள்ள எல்லாருக்கும் பெரிய பயத்தை உண்டாக்கணும். இனிமேல் தவறு குறையிற மாதிரி இருக்கணும். இவ்வளோ எத்தனை தண்டனை கொடுத்துருக்கோம், எத்தனை சிறை தண்டனை கொடுத்துருக்கோம், குறையுதா? ஏன் குறையல? தண்டனை சரியில்லை, தண்டனை பத்தலை. அப்போ அது ஒரு தண்டனை வேற மாதிரி இருக்கணும். நான் சொல்றேன், நடு ரோட்டில் வச்சு சுட்டு அது வீடியோ எடுத்து இதே மாதிரி சேனல் இருக்குல்ல, இது எல்லாம் பண்ணுறோம்.
இந்தியால தமிழ் தமிழகத்துல இது சாத்தியமா சார்?
அது சாத்தியமாகலை. நான் சொல்கிறேன், நான் வந்து நான் எங்கள் ஒரு ஒரு குடிமகனா எங்களோட ஒரு ஒரு ஆசைன்னு சொல்லலாம் இல்லையா? இந்த பெண்ணை தொட்டவனா இருக்கட்டும், கொலை பண்ண யாராக இருந்தாலும் சரி, ஜெயிலில் இருக்காங்கல்ல. நம்ம என்ன ஒரே ஒரு என்ன சார், நம்ம செய்தியாக பார்க்குறோம். இப்போ அண்ணன் பல்கலைக்கழகமாக இருக்கட்டும், இந்த ட்ரெயினில் தள்ளி விட்ட விஷயமா இருக்கட்டும், இது ஆறு மாதம் கழிச்சு மறந்துடும். இப்போ பொள்ளாச்சி சம்பவம் நடந்துச்சு. இப்போ அதில் குற்றம் சாட்டப்பட்டவங்க, தப்பு பண்ணவங்க இன்னைக்கு எங்கே இருக்காங்க நமக்கு தெரியுமா? அவன் ஜெயிலில் இருக்கானா இல்லை வெளியில் இருக்கான்னு தெரியுமா? அது அந்த நிகழ்ச்சி, அந்த செய்தி மட்டும் பார்க்குறோம். அதுக்கப்புறம் அவங்க என்னன்னு தெரியல. அவங்க இப்போ எங்கே இருக்காங்க? ஜெயிலில் இருந்த உள்ள அனுப்பணும், ஜெயிலில் அனுப்பணும். ஒரு பெண்ணை கற்பழிச்சவன் ஜெயிலில் இப்போ என்ன தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கான், அதை வந்து எல்லா வீட்டில் உள்ள அனுப்பி அதை சூட் பண்ணி மக்கள் போட்டு காட்டணும். கொல்ல வேணாம் சார், அது துபாய் மாதிரி சாத்தியமாகாது, கரெக்டு. ஆனால் ஒரு பெண்ணை க கற்பழிச்சவன் இன்னைக்கு ஜெயிலில் இருக்கான் அப்படின்னு ஒரு ரெண்டு மாதம் கூட இந்த பொள்ளாச்சியில் செஞ்சவன் இப்படி இருக்கான், பல்கலைக்கழகத்துக்குள்ளே செஞ்சவன் இங்கே இருக்கான். ஆனால் எங்களுக்கு என்ன இருக்கானா இருக்கும் தெரிய மாட்டேங்குது.
சார் நீங்க இவ்வளவு பேசுறீங்க, ஓகே சார், உங்களோட
ஆ
அதேமாரி
உங்க உங்களோட ஆதங்கத்தை நீங்க சொல்லிட்டீங்க. ஆனா இதே சினிமா ஃபீல்ட்ல இருக்கிற பெண்களும் வந்து எவ்வளவு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. ஆனா அந்த சைட்ல இருக்கிற விஷயத்தெல்லாம் வந்து யாரும் பெருசா பேச மாட்டீங்க.
நான் சார் ஒன்றே ஒன்றே ஒன்று தான் சார், பெண்ணுன்னா நடிகைனா ஒன்று, கலெக்டர்னா ஒன்று, ஆசிரியைனா ஒன்று, மாணவினா ஒன்று அப்படிலாம் இல்லை சார். பெண்ணுனா பெண்ணு தான் சார். அதில் நடிகை வேறு, மாணவி வேறு. எங்கே தப்பு நடந்தாலும் என்ன தண்டனையோ அதை கொடுத்தாகணும்.
என்னன்னா இங்கே ஒரு நடிகைக்கு ஒன்றுங்கும் போது அது இங்கே பெருசாக பேசப்படுது, முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அது சாதாரண ஒரு பெண்ணுங்கும் போது அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறோம். ஒரு பெண்ணுக்கு ஒரு நடிகைக்கு ஒன்றுன்னா எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி சராசரி ஒரு ஒரு பொண்ணுக்கு நடந்தால் அதே முக்கியத்துவத்தை மீடியாக்கள் கொடுக்கணும், கவர்மெண்ட்டும் கொடுக்கணும்.
நாட்டில் தவறு நடக்கல, எந்த மாநிலத்தில் நடக்கல, உலகம் முழுக்க தவறு நடக்காத செய்து. அது இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ யூடியூப் தட்டினா எதை தட்டினாலும் பிள்ளைங்க பார்க்குற மாதிரி யூடியூப் வரதில்லை. என்ன தட்டினா எல்லாம் பெரிய எல்லாம் வருது. அப்படிங்கும்போது பெண்களும் ஆண்களுக்கு எப்படி இருக்கணுமோ அது மாதிரி அவங்களும் இருந்துக்கணும். இப்போ ஒரு மரபாக இருந்தால் தான் ஆண்கள் போக மாட்டான். அது பார்த்தா குடும்ப பொண்ணு வாடா போலாங்க. எப்படியோ வந்தும்போது ஒரு குடியில் போதையில் கஞ்சா அபியில் செய்கிறான்னா அவனை வெட்டலாம் குத்தலாம் சார் சொன்ன மாதிரி அப்பயே வெட்டி நடுரோட்டோட போடலாம், கேஸ் இருக்காது. அதனால் பெண்களும் அவங்களோட உடைகளை கரெக்டாக இருந்தால் தவறுகள் குறைய வாய்ப்பு நிறையா இருக்குங்கிறத நான் கேட்டுக்கிறேன்.
பேசு சார், நீங்கள் நிறைய சின்ன படங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணி கொடுக்குறீங்க, நிறைய ஹெல்ப் பண்ணுறீங்க, அதுவும் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் ஒரே ஒரு படம் தான் பெரிய படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் இந்த வாரம் பத்து படம் ரிலீஸ் ஆகுது, சரிங்களா? இப்போ பெரிய படம் வரதுனால அந்த பெரிய படமும் சரியா போகலன்னு சொல்லிட்டு மவுத் டாக்ல போயிட்டு இருக்கு. இப்போ இந்த இந்த வீக் வந்து பத்து படம் ரிலீஸ் ஆகுது.
ஆமாம் போகல.
ஸோ சின்ன படங்கள் அப்பவே நசுக்கப்படுது. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதுதான் இப்போது நம்ம வந்து சின்ன படம் நல்லா இருந்துச்சுன்னா மக்கள் வர இருக்காங்க சார். அப்புறம் இன்னொன்று, நம்ம தேட்டருக்காரங்க சின்ன படத்துக்கு தேட்டரு தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதும் அது ஒரு தவறான குற்றச்சாட்டு. சின்ன படங்களுக்கு நிறைய கூட்டம் வந்துச்சுன்னா அவங்க தர மாட்டேங்கிறாங்க. சின்ன படங்கள் வரும்போது சின்னதுக்கு அஞ்சு பேர் ஆறு பேர் உள்ளே இருக்காங்க. இது பயந்துட்டு தேட்டரு தர மாட்டேங்கிறாங்க. இது வந்து டோட்டலாக தயாரிப்பாளர்களும் சரி, பெப்சியும் சரி, எல்லா சங்கம், நடிகர் சங்கமும் சரி, எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கி சினிமாவை காப்பாற்றுறதுக்கு தான் பேசணும். இன்றைக்கி சங்கத்துக்குள்ளேயே போட்டிகள், சங்கத்துக்குள்ளேயே ஒற்றுமை இல்லைன்னா ஒரு தீர்வு வராது. இன்றைக்கி சினிமாவே ஒரு ஓட்ட விழுந்த படகு கப்ப படகு மாதிரி தான், அது மூழ்கிற நிலைமையில இருக்குது. அதை மூழ்காம காப்பாற்றுறதுக்கு என்னென்னா நமக்குள்ள ஒற்றுமை வேணும். தயாரிப்பாளர் சங்கம், பெப்சி, மற்ற இயக்குனர் சங்கம், எட்டு சங்கம், இயக்குனர் தயார் இது நடிகர் சங்கம் எல்லாம் கூடி பேசி ஆராயணும். ஏன் தேட்டருக்குள்ள மக்கள் வர மாட்டேங்கிறாங்க? இது ஒரு கொஸ்டின் தான். சிறிய படங்களுக்கு முன்ன மாதிரி ஏன் மக்கள் தேட்டருக்குள்ளே வர மாட்டேங்கிறாங்க? அதுக்கு நிறைய ரீசன் இருக்குது. அதெல்லாம் பேசி எல்லாம் பேசி ஒரு தீர்வு கொண்டு டிக்கெட் பிரச்சனையா, இல்லை கேண்டீன் பிரச்சனையா, இல்லை கார் பார்க்கிங் பிரச்சனையா, என்ன பிரச்சனை, இல்லை பெரிய பெரிய நடிகர்களுக்கு பெரிய பெரிய டிக்கெட்டு அமௌண்ட் கொடுத்து போகிறதுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, சின்ன படங்களுக்கு அதே விலை, அஜித் படத்துக்கும் விஜய் படத்துக்கும் கொடுக்க அதே டிக்கெட் விலையை நீங்கள் சின்ன புது புதுமுகத்துக்கும் கொடுக்கும்போது அவங்க யோசிக்கிறாங்க. இது நிறைய விஷயங்கள் யோசிக்கணும். அப்போ சிறிய படங்களுக்கு டிக்கெட் கட்டணத்தை குறைக்கணுமா, அதுக்கான தேட்டர்கள் உருவாகணுமா? புரட்சி ஜெயலலிதா இருக்கும்போது அம்மா திரையரங்கம்னு நிறைய உருவாக்க நினச்சாங்க, திட்டம் போட்டாங்க. அது மாதிரி தி திரையரங்கம் வந்துச்சுன்னா ஒன்றே ஒன்று தான் சார். எப்படின்னா ஒரு காலத்தில் எம்ஜிஆர், சிவாஜி, அப்புறம் ரஜினி, கமல்லாம் அது அப்படி அடி எடுத்து வந்த அந்த காலகட்டத்தில் தேட்ரு அப்படிங்கிறது திரையரங்கம் அப்படிங்கிறது நடுத்தர மக்களுக்கும் அடித்தள மக்களுக்கும் தான் இருந்துச்சு. அன்னைக்கு தியேட்டர் ஃபுல்லாக ரிச்சாக்கிறவங்க, காய்கறி விற்கிறவங்க, விவசாயி, ரோட்டில் வேலை பார்க்குறவங்க, இவங்க தான் தேட்டருக்குள்ளே வந்து படம் பார்க்க வந்தாங்க. அன்றைக்கி பெரும் பணக்காரங்க, லட்சாதிபதிலாம் தேட்டருக்கு வர மாட்டாங்க. அது தேட்டருக்கு வந்து படம் பார்க்குறது அவங்க கௌரவம் நினைப்பாங்க, கௌரவ குறைச்சி நினைப்பாங்க. அப்போ சினிமா தேட்டருங்கிறது நடுத்தர மக்களுக்கும் அடித்தள மக்களுக்கும் சினிமா தேட்டரு. இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு மால் தேட்டர் போட்டால் இன்னைக்கு இன்னைக்கு பணக்காரங்க தேட்டராக போச்சு, உல்ட்டா மாறி போச்சு. அவங்க காரில் வர்றாங்க, இறங்குறாங்க, அழகாக அவங்க கேன்டீனுக்கு அமௌண்ட்லாம் அவங்க பெரிய விஷயம் இல்லை, அவங்க ஃபேமிலியோடு பாட்டு போகிறாங்க. ஆனால் சாதாரண கூலிக்காரன் என்ன பண்ணுறான், வர வர முடியல.
என்டர்டைன்மெண்ட் ஆகிட்டாங்க.
அப்போ எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் ஏழை மக்களுக்குன்னு இருந்த இந்த திரையரங்கம் இன்னைக்கு பணக்காரருக்குன்னு ஆகிப்போச்சு. இன்னைக்கு ஏழை மக்கள் பார்க்கறதுக்கு வழி இல்லை. அதனால தான் சிறிய படங்களுக்கு கூட்டம் கம்மியாயிருச்சு. அப்போ அவங்க வரவழைக்கிறதுக்கு என்ன வழிங்கிறத நிறைய பேசணும். ஒன்றே ஒன்று, இந்த சூழ்நிலையில் திரையுலக திரையுலகில் கருத்து வேறுபாடுகள் சங்கங்களுக்குள்ளே இருக்கக்கூடாது. எல்லாம் ஒற்றுமையாகணும். தயாரிப்பாளர் நாலு சங்கம் இருக்குது, எல்லாம் தயாரிப்பாளர் தான், படம் எடுக்கிறவங்க தான்.
ஒம்பது சங்கம் இருக்குது.
ஒம்பது சங்கம் இருக்குது, இவர் இவர் சங்கம் அதில் ஒன்று. இது என்ன இது எல்லாமே இணைச்சிடும் சார். காப்பா ஒருத்தர் காப்பாற்றணும் போது ஒருத்தர் தண்ணிக்குள்ள விழுந்துட்டான், நாலு பேர் கை நீட்டா தான் காப்பாற்றணும் போது அப்போ நீ பெரிய நான் பெரிய போகக்கூடாது. அப்போ நாலு பேர் கை கொடுத்து தூக்கணும். அந்த சினிமா இருக்குது. இன்றைக்கி தயாரிப்பாளரும் எல்லா சங்கங்களும், அது இன்னொன்று பெப்சி பெப்சி வந்து உழைப்பாளர்களோட சங்கம் அது, அவங்களுக்கு இன்றைக்கி வாழ்வாதாரம் பாதிக்குது. இதில் வந்து ஈகோலம் பார்க்காம இந்த இந்த நேரத்தில் தான் அனைத்து சங்கங்களும் ஒன்றிணைஞ்சு சினிமா காப்பாற்றுறதுக்கான யோசனையும் ஆலோசனையும் எல்லாத்தையும் பண்ணுற நேரம் இந்த காலகட்டம். இந்த நேரத்தில் தயவுசெய்து கருத்து வேறுபாடு சங்கங்களுள்ள இருக்கக்கூடாது.